Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா வத்தல் வடமும் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம மாங்காய் சீசன் வந்துருச்சா, இப்போ மாங்காய் வத்தல் போட்டுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வாங்க மாங்காய் வத்தல் போட்டுக்கலாம். மாங்காய் சீசன் வந்துருச்சு, இப்போ மாங்காய் வத்தல் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நாட்டு மாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். இந்த நாட்டு மாங்காய் இப்போ நல்லா அலசிட்டு நம்ம வத்தல் போட்டுக்கலாம். அலசி அள்ளி வச்சுட்டேன். இதை இப்போ நம்ம அலசி நம்ம கழுவுன மாங்காயை மறுபடியும் 4 நாளாக அரிஞ்சிட்டு மறுபடியும் கழுவணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே பூச்சியெல்லாம் இருக்கும், அதில் கருப்பு கருப்பாக இருக்கும் சில கொட்டைங்க. அதனால் மறுபடியும் ஒரு வாட்டி கழுவணும். இப்போ அதை நம்ம அரிஞ்சு தண்ணியில் போட்டுக்குவோம். எப்படி அரியணும்னா, இந்த மாதிரி காம்பு பகுதி அரிஞ்சிட்டு கொட்டையோட தாங்க அரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிய முடியலன்னு ரெண்டு பக்கம் இந்த கண்ணம் இந்த கண்ணம் அப்படி அறிவாங்க, அந்த மாதிரிலாம் அறியக்கூடாது. இந்த மாதிரி கொட்டையோட தான் கொஞ்சம் மல்லு கட்டி தான் அரியணும். இந்த பாருங்க, நல்ல தேர்ந்த காய். இந்த மாதிரி காய் தான் உங்களுக்கு வத்தலுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 4 நாளாக அரிஞ்சோம்னா போதும். அரிஞ்சு இப்போ தண்ணியில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் தண்ணியில் போட்டோம்னா மண்ணுங்க இருந்தாலும் போகும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பால் இருந்தால், பச்சை மாங்காய் இருந்தால் அந்த பாலெல்லாம் தண்ணியில் கக்கிடும். இப்போ தண்ணியில் போட்டு சுத்தமாக அரிஞ்சிட்டு அலசிட்டு அள்ளி வச்சுட்டேன். இதில் தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இதுக்கு தேவையான உப்பை போட்டு இன்றைக்கி இப்போ மத்தியானம் வைக்கிறேன்னா இன்றைக்கி மத்தியானம் சாயந்தரம் வரலையும் இருக்கட்டும், நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும், நாளை காலையில் அள்ளி காய வைக்கலாம். 3 புடி உப்பு போட்டிருக்கேன், 4 புடி போட்டிருக்கேன். இது உப்பு நிறைய போடுறதுனால நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஊறுகாய்க்கு வருஷ கணக்கில் வைக்கிற ஊறுகாய்க்கெல்லாம் உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டாதாங்க கெட்டு போகாமல் இருக்கும். இது 2 வருஷம் கூட வச்சுருக்கலாம். நான் வந்து ஒரு 2 வருஷத்து வத்த கூட இருக்கும் இப்போ என்கிட்ட இருக்குது. 2 வருஷமே கூடவே தான் இருக்கும். அந்த மாதிரி வத்தெல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் நம்ம குழம்புல தானே போட்டு வைக்க போகிறோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சு அலசிட்டு அப்புறம் தான் நம்ம குழம்புல அள்ளி போடுவோம். அதனால் இது ஒன்றுமே செய்யாது. 2 வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம். இதை இப்போ குலுக்கி குலுக்கி விட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
இப்போ மாங்காய் அரிஞ்சு உப்பில் போட்டோமா, அது நல்லாவே ஊறி இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஊறி இருக்கு பாருங்க, சூப்பராக ஊறி இருக்கா. இந்த மாங்காயை தொட்டுக்கிட்டு இப்போ 2 நாள் ஊறி இருக்குல்ல, இப்போ தொட்டுக்கிட்டு நல்லா பழைய சாப்பிட்டோம்னா நல்லா 2 குண்டான் சாப்பிடும், 3 குண்டான் சாதம் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த மாங்காய்க்கும் இந்த ஊறின மாங்காய்க்கும் பழையத்துக்கும் சுடுசாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஊறிக்கிட்டுக்கிறே பாதி சாப்பிட்ருவோம். இப்போ அதெல்லாம் காய வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெயிலில் ஒரு துணியை விரித்து போட்டு நல்லா ஒத்த ஒத்த ஒத்தையாக அந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம கொட்டை பகுதி மேலே இருக்கிற மாதிரி எடுத்து வச்சோம்னா நல்லா ஒரு வாரத்திலே காஞ்சிடும். ஒரு வாரம் 10 நாள் ஆகும். ஒரு 2 நாள் முன்னாடி காயும், அவ்வளோதான். காய வச்சு எடுத்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒத்த ஒத்தையாக காய வச்சாச்சு. காய வச்சு எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன். இந்த தண்ணி இருக்குது பாருங்க, இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இது மாங்காய் ஊறின தண்ணி, இது உப்பு தண்ணி. இதை காய வச்சு காய வச்சு இந்த தண்ணி வச்சுற வரையும் இதிலே தான் போட்டு போட்டு நம்ம குலுக்கி குலுக்கி வச்சுக்கணும்.
இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்க மாங்காயை நல்லா காஞ்சிட்டா அந்த தண்ணி மிச்சம் வச்சுருக்கோமா, அந்த தண்ணிக்குள்ளேயே எடுத்து கொட்டிடுவோம். அவ்வளோதான். கொட்டி திருப்பியும் அதையே திரும்பி குலுக்கி வச்சிடணும். இப்படியே குலுக்கி குலுக்கி தண்ணி வச்சுற வரலையும் நம்ம வச்சு தான் அப்புறமா நான் சரக்கு சரக்காக காய வைக்கணும். இனிமேல் நான் மொத்தமாக காய வச்சுட்டு காட்டுறேன். இப்போ மாங்காய் வத்தல் காஞ்சிருச்சு பாருங்கள். மாங்காய் வத்தல் போட்டோமா அது நல்லாவே காஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். இதை என்ன செய்யணும்னா, நீங்கள் இதை நம்ம ஒரு வருஷத்துக்கு வைக்கிறதா, அதனால் நல்லாவே நான் சரக்கு சரக்காக காய வச்சுட்டேன். நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சோண்டு வெந்நீரை வச்சு ஒரு எத்தனை எவ்வளோ எடுக்கிறீங்களோ நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வெந்நீரை வச்சு ஊற்றிடுங்க. ரொம்ப சுடெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. வெது வெதுன்னு வச்சு ஊற்றிட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற்றி ஒரு பிளேட்டை போட்டு மூடிட்டு மறுபடியும் நீங்கள் குழம்பு அள்ளி சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து வத்த குழம்பு. இந்த மாதிரி வத்த குழம்பு ஒண்டி தான் இது வைக்கலாம். இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமே நீங்கள் அடுத்த வருஷம்லாம் இன்னும் கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கும் இடையில. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் சாப்பாடு கூட எடுத்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பாருக்கு போடுறது மாதிரி இருந்தால் அது வந்து ஒட்டு மாங்காய் வாங்கி நான் அவிச்சிட்டு போடுவேன். அது வேணால் வாங்கிக்கலாம் நீங்கள். இது வந்து வத்த குழம்பு ஒண்டி தான் வைக்கலாம். இது பாருங்க, இந்த பாக்கெட் பாருங்கள். இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம நிறையெல்லாம் போட போகிறது இல்லை வத்தல் குழம்புல. சும்மா ஒரு 4 பீஸ் தான் போடுவோம். இந்த மாதிரி இவ்வளோ தான் போடுவோம். அதுக்கு மேலே நம்ம போட மாட்டோம். இவ்வளோ தான் போடுவோம். இதுக்கு இது போதும். இது ஒரு வருஷத்துக்கு போதும். 4 4 பீஸ். என்ன ஒரு 10 குழம்பு வைப்போம், அவ்வளோதான் வைப்போம். இந்த மழை நேரத்துக்கு ஒன்று தானே வைப்போம். நல்லா பூண்டு உரிச்சு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு 4 பீஸ் எடுத்து போட்டு வச்சோம்னா அவ்வளோ ஒரு மணமாக அப்படி இருக்கும். சூப்பராக இருக்கும். இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு. நீங்கள் அரை கிலோ வேணாலும் வாங்கிக்கோங்க, கால் கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம், 1 கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பாக்கெட் எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க. அதனால் இப்போ நான் போட்டு காமிச்சிருக்கேன்.
வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. பாய்.